வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி மக்களிடையே மனம் திறந்து பேசும் மன் கி பாத் நிகழ்ச்சி அகில இந்திய வானொலியில் இன்று காலை 11 மணிக்கு ஒலிபரப்பாகிறது. நடப்பு கரீப் பருவத்தில் தட்டுப்பாடின்றி உரங்கள் கிடைப்பதை உறுதி செய்வதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக மத்திய அமைச்சர் திரு ஜே பி நட்டா தெரிவித்துள்ளார். பாலாறு அணைக்கட்டுப் பகுதியில் மேற்கொள்ளப்பட்டு வரும் புனரமைப்புப் பணிகள் பருவமழை தொடங்குவதற்கு முன்பு முடிக்கப்பட்டு பயன்பாட்டிற்கு கொண்டுவரப்படும் என்று மாநில அரசு கூறியுள்ளது. தென்மேற்கு பருவமழை காரணமாக கோவை, நீலகிரி மாவட்டங்களில் இன்றும் நாளையும் கனமழை முதல் அதி கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. உலகக்கோப்பை ஜூனியர் துப்பாக்கிச் சுடும் போட்டியில் இந்தியா ஒரு தங்கம் உட்பட மேலும் மூன்று பதக்கங்களை வென்றுள்ளது. இனி விரிவான செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி மக்களிடையே மனம் திறந்து பேசும் மன் கி பாத் நிகழ்ச்சி அகில இந்திய வானொலியில் இன்று காலை 11 மணிக்கு ஒலிபரப்பாகிறது. நாட்டில் உள்ள அனைத்து வானொலி நிலையங்களும் இதனை அஞ்சல் செய்யும். பிரதமரின் உரை முடிந்ததும் அதன் தமிழாக்கத்தை அகில இந்திய வானொலி ஒலிபரப்புகிறது. இது இரவு 8 மணிக்கு மறு ஒலிபரப்பும் செய்யப்படுகிறது. தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் உள்ள அனைத்து வானொலி நிலையங்களும் இதனை அஞ்சல் செய்யும். நடப்பு கரீப் பருவத்தில் தட்டுப்பாடின்றி உரங்கள் கிடைப்பதை உறுதி செய்வதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக மத்திய ரசாயனம் மற்றும் உரத்துறை அமைச்சர் திரு ஜே பி நட்டா தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக சமூக வலைதளத்தில் அவர் வெளியிட்டுள்ள பதிவில், உர உற்பத்திக்கான திறனை அதிகரிப்பது, அவற்றின் சீரான விநியோகம், விவசாயிகளுக்கு உரிய நேரத்தில் உரங்கள் கிடைப்பதை உறுதி செய்வது, நாடு முழுவதும் வேளாண் உற்பத்தியை மேம்படுத்துவது ஆகியவை குறித்து முக்கிய உர உற்பத்தி நிறுவனங்களின் தலைவர்களுடன் ஆலோசனை நடத்தப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். முன்கூட்டியே திட்டமிடல் மற்றும் ஒத்துழைப்பின் மூலம் வேளாண் துறை வளர்ச்சியை மேம்படுத்தவும் விவசாயிகளின் வருவாயை அதிகரிக்கச் செய்வதிலும் மத்திய அரசு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக திரு நட்டா தெரிவித்துள்ளார். பாலாறு அணைக்கட்டுப் பகுதியில் மேற்கொள்ளப்பட்டு வரும் புனரமைப்புப் பணிகள் பருவமழை தொடங்குவதற்கு முன்பு முடிக்கப்பட்டு பயன்பாட்டிற்கு கொண்டுவரப்படும் என்று மாநில நீர்வளத்துறை அமைச்சர் திரு துரைமுருகன் தெரிவித்துள்ளார். ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாபேட்டையை அடுத்த பாலாறு அணைக்கட்டுப் பகுதியில் உள்ள தடுப்பணையை சீரமைக்கும் பணிகளை மாநில அமைச்சர் திரு ஆர் காந்தியுடன் அவர் ஆய்வு மேற்கொண்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய திரு துரைமுருகன், இந்த புனரமைப்புப் பணிகள் 200 கோடி ரூபாய் செலவில் நடைபெற்று வருவதாக தெரிவித்தார். மாற்றுத்திறனாளிகளின் நலனை கருத்தில் கொண்டு அரசு திட்டங்களை செயல்படுத்தி வருவதாக மாநில வீட்டு வசதித்துறை அமைச்சர் திரு முத்துசாமி தெரிவித்துள்ளார். ஈரோடு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பயனாளிகளுக்கு 5.34 கோடி ரூபாய் மதிப்பில் நலத்திட்ட உதவிகளை வழங்கி அவர் பேசினார். மாணவ மாணவிகளுக்கு மாதந்தோறும் 1000 ரூபாய் வழங்கும் திட்டத்தின் காரணமாக உயர்கல்வி பயிலும் மாணவர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக அவர் தெரிவித்தார். இதனை கருத்தில் கொண்டு கல்லூரிகளில் மாணவர் சேர்க்கைக்கான இடங்களை அதிகரிக்க உயர்கல்வித்துறை நடவடிக்கை மேற்கொண்டு வருவதாக அமைச்சர் தெரிவித்தார். மத்திய அரசின் கடல் பாசி வளர்ப்பு திட்டம் கடலோர கிராமப்புற பெண்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தி வருகிறது. ராமநாதபுரம், புதுக்கோட்டை, தூத்துக்குடி ஆகிய கடலோர மாவட்டங்களில் வசிக்கும் மீனவ பெண்கள் கடல் பாசி வளர்ப்பை முக்கிய தொழிலாக மேற்கொண்டு வருவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
மத்திய மீன்வள மேம்பாட்டு திட்டத்தின் மூலம் கடந்த 2021ஆம் ஆண்டு குறைந்து வரும் கடற்பாசி உற்பத்தியை மீட்டெடுக்க தரமான கப்பாபைக்கஸ் அல்வரேசிக்கான விதை வங்கி மத்திய மீன்வளம், கால்நடை பராமரிப்பு மற்றும் பால்வள அமைச்சகத்தின் கீழ் மண்டபம் முகாமில் உள்ள சிஎஸ்ஐஆர் சிஎஸ்எம்சிஆர்ஐயின் மூலம் கடற்பாசி ஆராய்ச்சி நிலையம் நிறுவப்பட்டது. இந்த நிலையத்தின் மூலம் 300 டன் உற்பத்தி இலக்கு நிர்ணயம் செய்து 278 டன் புதிய தரமான விதைப்பாசிகளை விநியோகித்துள்ளது. மண்டபத்தில் உள்ள கடற்பாசி ஆராய்ச்சி நிலையத்தில் நடைபெற்ற திட்ட நிறைவு விழாவில் சிஎஸ்ஐஆர் சிஎஸ்எம்சிஆர்ஐ இயக்குநர் டாக்டர் கண்ணன் மற்றும் மாவட்ட ஆட்சியர் சிம்ரன்ஜித் சிங் காலோன் ஆகியோர் ராமநாதபுரம், புதுக்கோட்டை, தூத்துக்குடி மாவட்ட கடலோர கிராமத்தைச் சேர்ந்த 60 மீனவ பயனாளிகளுக்கு 60 டன் கடற்பாசி விதைகளை வழங்கினர்.
ராமநாதபுரத்திலிருந்து கார்த்திகேயன்.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
ஆபரேஷன் சிந்தூர். பஹல்காம் தாக்குதல் சம்பவத்தில் நீதி நிலைநாட்டப்பட்டுள்ளது. ஒன்பது தீவிரவாத முகாம்கள் அழிப்பு. 100க்கும் மேற்பட்ட தீவிரவாதிகள் ஒழிப்பு. எதிரி படைகளின் கட்டமைப்பு சிதைப்பு. மத்திய அரசின் உறுதிப்பாடு, பாதுகாப்பு படைகளின் செயல்திறன். ஆபரேஷன் சிந்தூர், இது வெற்றி திலகம். முப்படைகளின் வலிமையை போற்றுவோம், வணங்குவோம்.
தென்மேற்கு பருவமழை காரணமாக கோவை, நீலகிரி மாவட்டங்களில் இன்றும் நாளையும் கனமழை முதல் அதி கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. திருநெல்வேலி மாவட்டத்தை ஒட்டிய மலைப்பகுதிகள், தேனி, தென்காசி, கன்னியாகுமரி, திருப்பூர், திண்டுக்கல் ஆகிய மாவட்டங்களின் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் அந்த மையம் தெரிவித்துள்ளது. தென் தமிழக கடலோரப் பகுதிகள், மன்னார் வளைகுடா மற்றும் குமரி கடல் பகுதிகளில் சூறாவளி காற்று வீசக்கூடும் என்பதால் மீனவர்கள் இப்பகுதிகளில் மீன்பிடிக்கச் செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். இதனிடையே நீலகிரி மாவட்டத்தில் கனமழை எச்சரிக்கையை அடுத்து அனைத்து துறை சார்ந்த அதிகாரிகளும் தயார் நிலையில் இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக மாநில செய்தித்துறை அமைச்சர் திரு மு பெ சாமிநாதன் தெரிவித்துள்ளார். அம்மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தென்மேற்கு பருவமழையையொட்டி மேற்கொள்ளப்பட்டு வரும் முன்னேற்பாட்டுப் பணிகள் குறித்து ஆலோசனை மேற்கொண்ட அவர், 24 மணி நேரமும் செயல்படும் கட்டணமில்லா தொலைபேசி எண்ணிற்கு பொதுமக்கள் தகவல்களை தெரிவிக்கலாம் என்று கூறினார். இம்மாவட்டத்தில் 283 இடங்கள் அபாயகரமான பகுதிகளாக கண்டறியப்பட்டுள்ளதாகவும் அப்பகுதிகளில் அனைத்து துறை சார்ந்த 42 மண்டல குழுக்கள் அமைக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். பருவமழையை எதிர்கொள்ளும் வகையில் 456 நிவாரண முகாம்கள் தயார் நிலையில் உள்ளதாகவும் அமைச்சர் கூறினார்.
விருதுநகர் மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலையில் அமைந்துள்ள புகழ்பெற்ற சதுரகிரி மலையில் அமைந்துள்ள சுந்தர மகாலிங்கம் திருக்கோயிலில் நாள்தோறும் அதிக எண்ணிக்கையிலான பக்தர்கள் தரிசனம் செய்து வருகின்றனர். கனமழை எச்சரிக்கை காரணமாக கோயிலுக்கு பக்தர்கள் செல்ல வனத்துறை தடை விதித்துள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
விருதுநகர் மாவட்டம் வத்திராயிருப்பு அருகே மேற்கு தொடர்ச்சி மலைமேல் உள்ளது புகழ்பெற்ற சதுரகிரி சுந்தரமகாலிங்கம் திருக்கோவில். இத்திருக்கோவிலுக்கு தமிழகம் முழுவதிலுமிருந்து நாள்தோறும் பக்தர்கள் மலையேறி சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். இந்நிலையில் மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டியுள்ள பகுதியில் இன்றும் நாளையும் கனமழை எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. எனவே பக்தர்களின் பாதுகாப்பு கருதி சதுரகிரி சுந்தரமகாலிங்கம் கோவிலுக்கு 2 நாட்கள் பக்தர்கள் செல்ல தடை விதிக்கப்படுவதாக வனத்துறை அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. மேலும் விருதுநகர் மாவட்டத்தில் உள்ள சாஸ்தா கோவில், ஐயனார் கோவில், செண்பகத்தோப்பு மற்றும் ராக்காட்சி அம்மன் கோவில் ஆகிய பகுதிகளில் உள்ள அருவிகள் மற்றும் நீரோடைகளில் நீர்வரத்து அதிகரிக்க வாய்ப்புள்ளதால் அப்பகுதிகளுக்கும் பொதுமக்கள் செல்வதற்கு அனுமதி இல்லை என வனத்துறை சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆகாசவாணி செய்திகளுக்காக விருதுநகர் செய்தியாளர் தா. கமலக்கண்ணன்.
இருவரிச் செய்திகள். ரஷ்யா யுக்ரைன் இடையே பரஸ்பர ஒப்பந்தத்தின் மூலம் இரு நாடுகளும் 307 சிறை கைதிகளை விடுவித்துள்ளன. பிரேசிலில் நாளை தொடங்கும் பிரிக்ஸ் கலாச்சார அமைச்சர்கள் பங்கேற்கும் கூட்டத்தில் இந்தியா பங்கேற்கவுள்ளது. பங்களாதேஷில் சீரமைப்பு நடவடிக்கைகளை விரைவில் முடித்து தேர்தலை நடத்த இடைக்கால அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பங்களாதேஷ் தேசியவாத கட்சி கோரிக்கை விடுத்துள்ளது. கொச்சி கடற்பகுதி அருகே கவிழ்ந்து விபத்துக்குள்ளான லைபீரியா நாட்டைச் சேர்ந்த கப்பலில் இருந்து 21 மாலுமிகள் பாதுகாப்பாக மீட்கப்பட்டனர். பஞ்சாயத்து அமைப்புகளின் செயல்பாடுகளை மேம்படுத்தும் வகையில் 2 நாள் தேசிய கருத்தரங்கிற்கு பஞ்சாயத் ராஜ் அமைச்சகம் ஏற்பாடு செய்துள்ளது. பெரம்பலூர் மாவட்டத்தில் 175 தனியார் பள்ளி வாகனங்கள் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் திரு ஆதர்ஷ் வசேரா முன்னிலையில் ஆய்வு செய்யப்பட்டது. தூத்துக்குடி மாவட்டத்தில் சட்ட விழிப்புணர்வு முகாம் ஆட்சியர் திரு இளம் பகவத் முன்னிலையில் நடைபெற்றது. சேலம் மாவட்டம் கெங்கவல்லி அருகே உள்ள ஏரியில் குளிக்கச் சென்ற 2 சிறுவர்கள் நீரில் மூழ்கி உயிரிழந்தனர். மதுரை உசிலம்பட்டி அருகே நேரிட்ட சாலை விபத்தில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 7 பேர் உயிரிழந்தனர். சென்னையை அடுத்த பூந்தமல்லி வட்டார போக்குவரத்துத்துறை சார்பில் தனியார் பள்ளி வாகனங்கள் சோதனை செய்யப்பட்டு சான்று வழங்கப்பட்டது. சென்னை பெருநகர காவல்துறை சார்பில் நேற்று ரத்த தான முகாம் நடைபெற்றது. விளையாட்டுச் செய்திகள். உலகக்கோப்பை ஜூனியர் துப்பாக்கிச் சுடும் போட்டியில் இந்தியா மேலும் ஒரு தங்கம், ஒரு வெள்ளி மற்றும் ஒரு வெண்கலப் பதக்கத்தை வென்றது. ஜெர்மனியின் சூல் நகரில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் மகளிர் 10 மீட்டர் பிரிவில் ஷம்பவி ஷிர்சாகர் தங்கப் பதக்கத்தையும் ஓஜாஸ்ரீ தாக்கூர் வெள்ளிப் பதக்கத்தையும் வென்றனர். ஆடவர் 25 மீட்டர் பிரிவில் முகேஷ் நெலவள்ளி வெண்கலப் பதக்கம் வென்றார். இப்போட்டியில் இந்தியா இதுவரை 2 தங்கம், 3 வெள்ளி, 3 வெண்கலப் பதக்கங்களுடன் பதக்கப்பட்டியலில் முதலிடத்தில் உள்ளது.
IPL cricket போட்டியில் தில்லி அணி 6 விக்கெட் வித்தியாசத்தில் பஞ்சாப் அணியை வென்றது. இன்று நடைபெறவுள்ள ஆட்டங்களில் சென்னை குஜராத் அணியையும் கொல்கத்தா ஹைதராபாத் அணியையும் எதிர்கொள்கின்றன. மீண்டும் தலைப்புச் செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி மக்களிடையே மனம் திறந்து பேசும் மன் கி பாத் நிகழ்ச்சி அகில இந்திய வானொலியில் இன்று காலை 11 மணிக்கு ஒலிபரப்பாகிறது. நடப்பு கரீப் பருவத்தில் தட்டுப்பாடின்றி உரங்கள் கிடைப்பதை உறுதி செய்வதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக மத்திய அமைச்சர் திரு ஜே.பி. நட்டா தெரிவித்துள்ளார். பாலாறு அணைக்கட்டு பகுதியில் மேற்கொள்ளப்பட்டு வரும் புனரமைப்புப் பணிகள் பருவமழை தொடங்குவதற்கு முன்பு முடிக்கப்பட்டு பயன்பாட்டிற்கு கொண்டுவரப்படும் என்று மாநில அரசு கூறியுள்ளது. தென்மேற்கு பருவமழை காரணமாக கோவை, நீலகிரி மாவட்டங்களில் இன்றும் நாளையும் கனமழை முதல் அதி கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. உலகக்கோப்பை ஜூனியர் துப்பாக்கிச் சுடும் போட்டியில் இந்தியா ஒரு தங்கம் உட்பட மேலும் 3 பதக்கங்களை வென்றுள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.